நல்ல டிசைன்ல வந்து உடுப்பு தைச்சு போட ஆசைன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தானே. முன்னுக்கு வி மேலே பேட்டு என்ன நம்ம இங்க பாருங்க, கொஞ்சம் கூட ஏன் உங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
எனக்கு பெருமையா கூடாது. சொல்ல என்ன சரி சொல்ல.
உங்களுக்குமே வந்துட்டு நல்ல நீட்டா தச்சு போட விருப்பம்னு சொன்னா நீங்க அம்மா தொடர்பு கொண்டு அம்மா தச்சு தருவேன்.
எங்களோட வீடியோ பாக்குற கூடுதலா இந்த உடுப்பல் தைக்க வந்து நான் சொல்லுவேன்.
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நான் விஷயம் அம்மா
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வளமை போல வந்துட்டு எங்க வீட்டு சின்ன ரேக்கில் மூளைகளை வந்துட்டு இருக்கிறோம்.
மூளைக்கு
உண்மைக்கு வந்துட்டு அம்மா வளமை சொல்லுவா நான் விஷயான்னு சொல்லி இன்றைக்கு வந்து சொல்லியிருக்கா நான் விதுஷன் அம்மான்னு சொல்லி.
இல்ல என்ன சொன்னவன் முன்னான் சொல்லி கொண்டிருந்தவன் என்னன்னு சொன்னா, அம்மா என்ன இருக்கா விட்டு சென்று அம்மான்னு சொல்லணும்னு சொல்லி அழுது கொண்டு இருந்தவன்.
அழுது கொண்டு கண்ணெல்லாம் சிவந்து போச்சு.
பின்ன நான் சொன்னா சரி நான் சொல்றேன்டான்னு சொல்லிதான் இப்ப சொன்னேன் நான்.
சரி, ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்களே இதில் இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மைக்குமே வந்துட்டு என்னன்னு சொல்றது, Denmark ல இருந்து வந்து ஒரு அம்மா வந்து என்ன சொன்ன நான் நேற்றைய வீட்டில் வந்து சொல்லியிருப்பேன். சார்வத்தியார்ல இருந்து ஒரு பார்சல் ஒன்று உடைச்சி போட்டுப்பேன். அம்மா பார்சல் வந்துட்டு
ஒரு பார்சல் பேக்ல தந்துட்டு போனது உடைச்சி போடையில உண்மையா கதைக்கணும்.
ஓ அதை வந்துட்டு நேற்றைய வீடியோவில் வந்துட்டு பார்த்துருப்போம். உண்மைக்கு வந்துட்டு அதுல வந்துட்டு அந்த அம்மா சொல்லியிருந்தவா தனக்கு வந்துட்டு உடுப்பு தைச்சி தர சொல்லி வந்து துணி தந்திருந்தவா. அந்த துணியை வச்சு தான் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஒரு உடுப்பு தைக்கிறத வந்துட்டு காட்ட போறோமே நம்ம. உண்மைக்கு வந்துட்டு உங்களுக்குமே வந்துட்டு நல்ல ஒழுங்கா வந்துட்டு என்ன ஒழுங்கா மற்ற வந்துட்டு நல்ல டிசைன்ல வந்துட்டு உடுப்பு தைச்சு போட ஆசைன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தானே என்ன? கண்டிப்பா.
சரி எடுத்துக்கொள்ளுங்க.
சரி, கண்டிப்பா வந்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு தான். நீங்க நினைச்சதை விட வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் அம்மா தைப்பா கொஞ்சம் நீட்டா என்ன அம்மா அந்த தைக்கிறதுல வந்துட்டு கொஞ்சம் கூட ஏன் உங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
எனக்கு பெருமையா கூடாது. சொல்ல என்ன சரி சொல்ல. இல்ல நீ என்ன அப்படி சொல்லிக்க நான் பெருமைப்படுறேன்.
பெருமை அப்படின்னு கொஞ்சம் சொன்னா அம்மா போய் 600 ரூபா காசு தந்து விடுவா.
அப்படியெல்லாம் தர மாட்டேன்டா 100 ரூபா.
சரி, உங்களுக்கு வந்துட்டு நல்லா நீட்டா வந்துட்டு அம்மா உடுப்பு தைப்பா. அதை பார்த்துட்டு வந்து Denmark ல இருக்கிற அந்த அம்மா அம்மையை வந்துட்டு தனக்குமே வந்து கொஞ்சம் உடுப்பு தைச்சு தர சொன்னவா. அதை தான் வந்துட்டு இன்றைய வீடியோ நாங்கள் வந்துட்டு பார்க்க போறோம். தைச்ச உடுப்பை வந்துட்டு தைச்சு கொண்டு கொடுக்க போறோமே. நம்ம கொடுப்போம் இல்லாட்டி வந்துட்டு அந்த அம்மா அதை எடுப்பா.
ஓ நான் இல்ல அவ போய் பண்ணுவா, நாங்கள் கொண்டே கொடுக்கணும். போய் சொல்லக்கூடாது, நான் கொண்டே கொடுக்க போறோமே.
சரி, சரியா அவங்க சொல்ற அம்மா.
உண்மைதான்.
சரி, அப்படி இருக்கைகளை வந்துட்டு அந்த உடுப்பை வந்துட்டு அவ அந்த அம்மா வந்துட்டு தைச்ச உடனே தான் வருவன் தம்பி, அப்படி இல்லாட்டி நீங்க ஒன்று வந்து தாங்கன்னு சொல்லியிருந்தோம். அப்போ நாங்கள் தச்சு போட்டு அதை கொண்டு கொடுத்தா நல்ல, அப்படி இல்லாட்டி அவங்க வந்து எடுக்கிற நல்ல என்ன.
இல்ல அவ வருவாங்க. அதான்
சரி, ஓகே, நாங்கள் அதுக்கு முன்ன வந்துட்டு இப்போ அந்த அம்மாவுக்கு வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு நான் வீடியோ எடுக்க டைம் இல்லைன்னொன்னே அம்மா வந்து அந்த உடுப்பு எல்லாமே வந்து தச்சுட்டா. தச்சு வந்து சைட்டால கொஞ்சம் அடிக்கணும் போல இருக்கு, காட்டி போட்டு அடிப்போம்.
அடிப்போம் அடிப்போம் காடிப்பட்டு அடிப்போம்.
அதுக்கு முன்ன வந்துட்டு நான் இப்போ யாழ்ப்பாணம் போக போறேன். அதுக்காண்டி வந்து ஒரு டிஷர்ட் ஒன்று எடுத்து வச்சுக்கேன். அது கொஞ்சம் எனக்கு சைட்டால வந்துட்டு பெருசாக இருக்கு, பார்க்க உடம்பு கொஞ்சம் ஆகிட்டு இருக்கு. அதனால வந்து கொஞ்சம் சுவிஸ்லேருந்து வந்து அதை நாங்கள் வந்து அடிப்போம் கொஞ்சம் சைட்டால என்ன அதை அடிச்சு போட்டு இந்த அம்மாண்டியை வந்து காட்டுவோம்.
சுவிஸ்ல இருந்து வந்து
உண்மைக்கு வந்துட்டு அம்மாவையுமே வந்துட்டு விரும்பி வந்து கேட்கணும் இப்படி தனக்கு வந்து உடுப்பு தச்சு தாங்கன்னு சொல்லி.
விட்டாடா
சுவிஸ்ல இருந்து மட்டும் இல்லாத, Denmark ல இருந்து மட்டும் இல்லாம சுவிஸ்ல இருந்து கூட, மற்றது வந்துட்டு லண்டன்ல இருந்து கூட வந்துட்டு முதல்ல செஞ்சு அனுப்பினாங்க.
நான் தச்சு கொடுத்துட்டேன் சுவிஸ்ல. அடே கையை மடிக்கிறதோ நீ கதை நான் அடிக்கிறேன்.
கை கொஞ்சம் அடிங்கோ.
வேணாம் தானே போடுறேன்.
ஓ அப்படி இருக்க வந்துட்டு லண்டன் சுவிஸ்ன்னு சொல்லி அவங்க அந்த நாட்டில் இருந்தெல்லாம் வந்துட்டு உடுப்பெல்லாம் தச்சு கொடுத்துருக்கோம். உண்மைக்கு உங்களுக்குமே வந்துட்டு நல்ல நீட்டாக தச்சு போட விருப்பம்னு சொன்னால் நீங்கள் அம்மாவோட தொடர்பு கொண்டு அம்மா தச்சு தருவேன்.
தருங்க தருங்க. உண்மையான தருவேன், நான் தருவேன்.
ம் ம்
எதையும் எதிர்பார்க்கல. எங்கள் அன்பான உள்ளங்களுக்கு, எங்களை நாடி இருக்கும் உள்ளங்களுக்கு நான் தச்சு தருவேன்.
ம் ஓ அம்மாவுக்கு தைக்கிறாக்கு மட்டும் அந்த சோடா கொஞ்சம் வளர்த்து கொடுத்தா தெரியுங்க.
இல்லை, நான் குடிக்கிறேன் இல்லைடா, சோடா குடிக்கிறேன் இல்லை.
ஏ
அல்சர் வந்தாலும் மட்டும் பையன்
அட கடவுளே, கொஞ்சம் புறவே நீங்கள் அடிச்சு விட்றாங்க போத்தல் மாதிரி போட்டு ஒன்று போய்.
இப்ப அப்படித்தான் போடுறது.
ம்
பிப்பா
அப்படி இருக்க வந்துட்டு இந்த உடுப்பை தான் எங்க அம்மா மற்ற ஆளு கொஞ்சம் பெருசா இருக்குன்னு சொன்னாங்க அந்த உடுப்பு. அம்மா கொஞ்சம் சைடு அடிக்க ஒடுக்கி போத்தல் மாதிரி அடிச்சு விட்டுறாங்க. சரியோ
இல்ல, அப்படி இல்லை, அப்படித்தான் இப்ப போடுறது. எங்க நீ இப்ப வயசுக்கு நாள் போன போடுறது மாதிரி தானே போடுறது.
தோப்புறாவோ அப்படி போட்டு ஒல்லியோட கொஞ்சம் உடம்பாக்காது
யார் ரெண்டு பேர் மாமா
அடிங்க. தைச்சிட்டீங்களே அம்மா, நிப்பாட்டி வச்சிங்களே என்ன நீங்கள் பாத்தீங்க மனச்சாட்சி இல்லாத.
கேக்குறேன். இல்லையடா, நான் அவள் வந்து கூப்பிட்டாள்.
இதுக்கம்மா கொலர் வந்து கிடக்குமா ரெண்டு சிப் எல்லாமே.
குழவை வட்டி வீக்களத்தை வச்சு தரட்ட, டீஷர்ட்டுக்கு வட்டக்களத்தை வச்சு தரட்ட.
வீட்டில் போடக்கூடாது. இப்போ போறாக்க கல்லால் எறிஞ்சு விட்டு. ஓ வீட்டில் போட்டு போவாங்க, கல்லால் எறிஞ்சு என்ன செய்யணும்? நான் இந்த வடிவா டிஷர்ட் ஒன்று உண்மையா இப்போ போட வேண்டாம்,
போடு வாப்பா, போடுடா வாப்பா.
போட வேணாம். இப்போ நான் போட போட்டு காட்டுறேன். அது இருக்கட்டும். இப்போ நாங்கள் அந்த அம்மா உடுப்பை வந்து காட்டுவோம். அந்த அம்மா போட ஜோசிக்க போகிறோம் வீடியோ பார்த்துக்கொண்டு இனிமேல் உடுப்பை காட்டுறேன்னு சொல்லி போட்டு காட்டுவோங்க ஒன்று. சரி என்ன என்னம்மா இது உடுப்பு? இது அவங்களுக்கு வந்து டொப் தான் வந்துட்டு தச்சுனாங்களே என்ன?
இது அவங்களன்னு சொல்லக்கூடாது.
இங்கே பாருங்க, சின்ன பிள்ளைக்கு போட மகளுக்கு அவாக்கு.
அவா இல்ல அவாக்கு
இங்கே பாருங்க, இந்த உடுப்பை பாருங்க, உண்மைக்கு வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இங்கே நல்ல வடிவா இருக்கு என்ன?
இது டொப் தான். இங்க சைட் பெட்டு பிரேக் வச்சது
தொப்பு அந்த இடையக்க வந்து சின்ன பிள்ளை மாதிரி அந்த குடப்பட்டு மாதிரி என்ன அப்படிதான் பட்டன்
பட்டன் எல்லாம் வச்சுக்கிறாங்க. அப்புறம் அவ சொன்னவா தான் டைட்டா இருந்தா அடிச்சு விடுறேன், அவுத்து விடுறேன். அப்புறம் அடி அடிச்சு வச்சு விடுவோம்.
அடிச்சு வச்சோம். நீங்கள் அடிச்சு அவுட் விடுங்க.
மற்றதை மடு,
மற்றது
மற்றதும் இதே மாதிரிதான், மற்றதும் ஒரே சைட் பெட்.
ஓ மற்றது வந்துட்டு இங்கே பாருங்க, இதே மாடல்லாம் நான் வந்துட்டு கொஞ்சம் சைட் பட்டேன் இங்கே.
இதுவும் சைட் பெட் தான். இதுக்கு பட்டன்
ஆனால் நல்ல வடிவாக கிடக்கு. அந்த அம்மா போட்டால் வேறு லெவல்லாம் இருக்கும். இங்கே இதெல்லாம் சிப்பெல்லாம் என்னன்னு சொல்கிறேன், அந்த பட்டன் எல்லாமே.
அவ வடிவு தானே.
ஓ வடிவான அம்மாவும் தான். நானும் போட்டு பார்க்கட்டேம்மா கடைசியில்.
சரி, அப்படியே நடந்ததே நாங்க போட்டு பார்ப்போம்.
அப்புறம் போடாம விட்டுருவாங்க. சரி நீங்கள் சொன்ன சரி. இதுவும் இருக்கு. அப்படியே வந்துட்டு இங்கே பாருங்க, இதுல வந்துட்டு கருப்பு கலர்ல ஒன்று இருக்கு. இங்கே இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு கம்மியா. ஆமா இது அவங்க துணி எடுத்து என்ன?
அதாவது சமந்தா தான் போட்டு பார்க்குறீங்க.
ஆ
இந்த தச்சு பார்க்க இங்கே ஒன்று சொன்னவா.
ஆ இதுவுமே கலர் போடல. ஆனா இதுக்கு பட்டன் இல்லை, பட்டன் இல்லையே, பட்டன் இல்லை.
இது நல்லா இருக்குது, சுருக்கு இல்லை, சுருக்கு வைக்கல.
ஆனா இது நல்லா கிடக்கு.
இதெல்லாம் அவுட்டு விடுவா.
ம்.
சுகம்.
எனக்கு என்ன சும்மா அடிக்கிற மாதிரி இருக்கும் தாடி.
அது இருக்கா திருப்படா.
ஆமாம், எனக்கு என்ன சும்மா அடிக்கிற மாதிரி கிடக்கு.
ம்.
என்ன நல்லா திருப்புறது எல்லா பக்கத்தாலையும் கிழிஞ்ச மாதிரி கிடக்கு.
தா தா இதை கொண்டு வா. என்னதான் நடந்தது?
நான் அம்மா கேட்டு நான் ஒரு நாளைக்கு தைக்க பழக்க சொல்லி அம்மா கேட்கறாதே இல்லை. கொஞ்சம் கூட நான் கதைக்கிற கதையை காதலே கொடுத்துட்டா இல்லை.
என்ன அழுவை.
அம்மா தைக்க குழப்பக்கூடாது, கை வந்து தனியாக கால் தச்சு போட்டோமா கிளம்பு காட்டுங்க அப்படி இருக்குன்னு பார்ப்பேன்.
வரணும். உள்ளுக்குள்ள அவுட்டு விடுறத நடிக்கிறேன்.
இங்கே பார்த்து கதைங்க, நான் அம்மா பார்த்து கொஞ்சம் சிரிங்க ஒருக்கா.
அவுட்டு விடா தைச்சல இருக்க மாட்டாக்க இந்த நான் வாட்டேன் கொண்டு போவான்.
ஆ ம்
நான் தைச்சதை. அப்ப இது அவுட்டு இல்லை விடுவா.
ஆ ரைட். அவிட்டு விட்டா அந்த அவிட்டமாக இருக்கும் இல்லையம்மா?
அவுட்டு அது பிரச்சனை இல்லை.
அது கதைக்கு துவைக்க சரியா இருக்கும்.
அப்ப என்ன பிரச்சனை? அது சரி அயன் பண்ணிவிட்டு
ம் உடனே சுட சுட தச்சு கொடுக்குறோமே நம்ம. உடனே அம்மாவுக்கு வந்துட்டு Denmark லேருந்து உடனே ஒரு வேலை வந்துச்சு, முடிச்சு நல்ல வடிவாக கொடுத்துட்டா அம்மா.
அவ கேட்டவா தச்சிக்கல ஒன்று சொல்லி நான் ஓமன் சொல்லி சொன்னான்.
ஆ தச்சாச்சு தானே. இப்போ நான் ஃபுல்லாக காட்டி இப்போ மேற்கனவே வந்து தொப்பெல்லாம் தச்சு போட்டுருப்பேன்.
அவைக்கு தைச்சு இருக்கு.
இப்படி தான் நோக்கம். நான் தச்சு கொண்டு கேட்க கையில் ஏறிச்சு தெரியுமா? மெட்ட மிஷின் நம்ம அந்த ஆடு கை காலால் தைக்கிறது.
அப்ப நான் பெருமைப்பட்டேன் நான்.
ம் எனக்கு கையில் ஏறினது அப்படியே தைக்க. நான் டஸ்டர் தைச்சு நான் ஸ்கூலுக்கு கொண்டு போகிறாங்க. ஓகே, எல்லாம் தச்சுட்டு நான் உடுப்பில் அதை காட்டுறோமே.
சரி
இப்போ முடியுது ஏதாச்சும்?
யா.
இந்த டிஷர்ட் தான் சொல்லிட்டு உங்களோட மறுமையில் காட்டுங்கம்மா, அப்படியே கண்டு பார்ப்போம் இருக்கா. இங்கே வராங்க அப்படி இல்லைங்க. அளவு பார்ப்போம். உங்களை வச்சு காட்டுங்க, அதான் வழியாக இருக்கு.
அதான் இருந்துச்சு ஆசைப்படும்.
இல்லை வைங்க வா உடம்புல அப்பதான் டிசைன் தெரியும்.
எனக்கு தைச்சது தான் எனக்கு பிடிக்கும்.
வைங்கோ
எனக்கு தைச்சது
பார்ப்போம், வைங்க. ஆனால் பார்க்க ஒரு உடம்பு இல்லாத கிடந்து இப்போ வடி பார்க்கல நல்லா இருக்கு.
எனக்கு பிடிக்கும்.
அந்த கருப்பை வைங்கம்மா பார்ப்போம்.
எனக்கு எடுத்துட போறியா?
இல்லை நல்லா அதை பார்ப்போம். வடி எடுத்துடலாம். வடிவாக இருந்தால் வடிவு இருக்காது, வடி இருந்தால் நல்லா எடுத்துடலாம்.
விரை கிடக்குன்னு ஏன் அப்படி உன்னோட கதை காட்டு காட்டு நான் போட்டு பார்க்கணுமோ காட்டணுமோ வச்சு.
இல்லை போடுங்க பார்ப்போம்.
இங்க வாடா, நான் அயன் பண்ணி விடுறேன். டேய் அப்பப்பா பண்ண நான் சரம் அயன் பண்ணினேன். அயன் பாக்ஸ பண்ணி கொண்டு வா, நான் அயன் பண்ணி விடுறேன். முடி அது பிடிக்கும் வா.
இது நல்லா இருக்கேன். இது என்ன மாதிரி முன்னுக்கு வி மாதிரி பேட்டர்ன் நம்ம இங்கே பாருங்க, முன்னுக்கு வந்து வி வச்சிருக்கீங்க, நல்லா இருக்கு என்ன.
ஓ இந்த களத்து வடி
ஆனால் பட்டின் பச்சின் தான் நல்லா இருந்துக்கு, அது பிள்ளைனா இருக்கா நல்லா கிடக்கு. ஓ
பாத்தீங்கள
சரி, அப்போ உண்மையை வந்துட்டு இதை கொண்டு கொடுக்குறான்னு இல்லைனம்மா. கண்டிப்பாக வந்துட்டு அந்த அம்மா வந்தோன்னே கொடுக்குறது, அப்படி இல்லாட்டி நாங்கள் கொண்டு கொடுக்க வேண்டி வருமே.
இல்ல இல்ல போனா தச்சல இடைக்கு போனா பாவம் தானே, கொண்டு கொடுத்துட்டு வா.
அப்போ மடிச்சு வைங்க.
கால் பண்ணிங்கன்னா.
சரி, அப்போ வீடியோ முடிச்சுடுங்க அம்மா.
ஓ
கொஞ்ச நேரம் வீடியோ தான் இருக்கும். ஒன்று கொடுக்குற தைக்கிறது தான் காட்டினாங்க என்ன. ஒவ்வொரு முறையுமே வந்துட்டு போய்க்க நான் காட்டத்தானே வேணும்.
சரி, உண்மையிலேயே பாத்தீங்கன்னு சொன்னா நான் அந்த டொப்பெல்லாம் தச்சு முடிச்சிட்டேன்.
ம்
அதோட சேர்த்து இந்த பரிதாபப்பட்டபடி இந்த டிஷர்ட்டையும் நான் அடிச்சு வச்சு கிடக்குது, போட்டு பார்க்க சொல்லி பாமா கிடக்குது.
ம்
பின்ன அதே மாதிரி காசு தாடா.
காசு எவ்வளோ? 50 ரூபா தானே?
ஏன் வரட்டு மாமா 50 ரூபா குண்ணு.
ஆ
நீ ஒரு 100 ரூபா காசை தாவன் அடிச்சதுக்கு.
சரி, என்ன நாங்கள் வீடியோ முடிப்போம்.
சரி இதை போட்டு பார்.
அந்த அம்மா கொடுத்துட்டு நாங்கள் அடுத்த வீடியோ சொல்கிறோம் என்ன கொடுத்தாச்சு.
உண்மை இதே மாதிரி உண்மையாண்டைக்கு எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகளால தான் நான் கூடுதலாக இந்த உடுப்புகள் தைக்க வந்து நான் சொல்லுவேன். என்னென்னு சொன்னால் ஒரு சில வீடியோ நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோவை பார்த்து எனக்கு நிறைய பேர் ஓடர்ஸ் தந்திருக்கணும்.
ஓடஸ்.
உடுப்பு தைச்சு தர சொல்லி சுவிஸ்ல இருந்து தந்தது, கனடாவில இருந்து தந்தது, அந்த அதே பண்ணியாக்கள் கனடா தான்.
ஓ கனடா.
கனடாவில இருந்து எனக்கு ரெண்டு கனடாவில இருந்து ஒவ்வொரு ஆக்களா 2-3 பேர் தந்தவ. அப்படி நிறைய பேர் இங்க வந்த இடத்துலயும் தச்சு கொண்டு போய் இங்க வந்து போட்டு பார்த்து நல்லா கிடக்குன்னு சொல்லி நான் அவைக்கெல்லாம் தச்சு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி எனக்கு அதாலதான் இன்றைக்கு நான் இந்த மிஷின்ல இருந்து இவ்வளவு உடுப்பல் தைக்கக்கூடிய மாதிரி வந்தேன்னா அதை அதோட இருந்து எல்லாம் பார்த்துருப்பீர்கள், எல்லாம் தைச்சாச்சு.
ஓகே,
இந்த வீடியோவை நான் முடிச்சுக் கொள்றேன். பாய்.
பாய்.